மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நடந்த முக்கிய நிகழ்வுகள். தமிழ்நாடு அரசோட உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே நடந்து வர்ற சிறப்பு முகாம்ல இதுவரைக்கும் பன்னெண்டு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டிருக்கு. இதுல மட்டும் அஞ்சு புள்ளி எட்டு எட்டு லட்சம் பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைத்து மனுக்களும் முறையாக பதிவு செய்யப்பட்டு அவற்றின் மீதான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படுகின்றன. இந்த மனுக்கள் அனைத்தும் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்வுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. பொதுமக்கள் கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையானது வெறும் அஞ்சு ஆவணங்கள் மட்டும்தான். அது என்னென்னா Aadhaar card, ration card, phone number, passbook, சமீபத்துல கட்டின மின் கட்டண ரசீது, இல்லைன்னா பிற முகாம்ல இருக்கத்தக்க அடையாளம். வேற ஆவணங்கள் கேட்கறது இல்ல. அப்படிங்கறதுனால விண்ணப்பம் எளிதா செயல்படுத்தப்படுது. முகாம்ல பெண்கள் நேர்ல வந்து விண்ணப்பங்களை அதிகாரிகள் கிட்ட வாங்கி அதை ஃபில் பண்ணி வெறும் பத்து நிமிஷத்துல எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு திருப்தியுடன் போறாங்க. இது மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. தகுதி இருந்தும் உதவித்தொகை பெறாதவங்க அவங்களோட பகுதியில நடந்த முகாம்ல விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தகுதியான அனைவருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காரு. சென்னையில பதினஞ்சு மண்டலங்கள்ல இன்னையில இருந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஆரம்பமாகி இருக்கு. ஒவ்வொரு வார்டுலயும் அக்டோபர் வரைக்கும் ரெண்டு முகாம்கள் நடைபெற இருக்குது. அதோட முதல் கட்டமா ஜூலை பதினஞ்சுல இருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் நூத்தி ஒன்பது முகாம்கள் செயல்படும். மொத்தமா நகர்ப்புறங்கள்ல மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு இடங்கள்லயும் கிராமப்புறங்கள்ல ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள்லயும் முகாம்கள் நடைபெறும். பொதுமக்கள் நேரடியா போய் விண்ணப்பங்களை வாங்கி தாக்கல் செய்யலாம். முகாமுக்கு வந்த சில பெண்கள் அவங்களோட அனுபவங்களை பத்தி சொல்லும் போது, இங்கு வந்த உடனே அதிகாரிகள் நம்மிடம் விண்ணப்பத்தை கொடுத்து அதை நம்மால் எதுவும் செய்ய வேண்டாமலே அவர்களே நிரப்பித் தருகிறார்கள். மேலும் நாங்கள் இந்த தொகைக்கு தகுதியானவர்களா என்ற தகவலையும் உடனடியாகவே தெரிவிக்கிறார்கள். அதனால் அனைத்து செயல்களும் சீக்கிரமாகவும் எளிதாகவும் முடிகின்றன அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.